என் பேர் சத்யா. எங்கள் ஊர் செக்காரப்பட்டி. நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 மாடு வாங்கி பால் ஊற்றிட்டு இருந்தேன். இப்போ வேறு கம்பெனிக்கு ஊற்றிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு மூலிமா தெரிய வந்துச்சு ஹெரிட்டேஜுன்னு ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஹெரிட்டேஜுக்கு பால் ஊற்றலான்னு பால் ஊற்ற ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் 2 மாடு இருந்ததுனால என்கிட்ட பால் ஒரு 30 லிட்டர் தான் பால் இருந்துச்சு. ஊற்றிட்டு இருந்தேன். ஒரு 50,000 ரூபா ஃபஸ்ட் லோன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 50,000 ரூபாய் வச்சு ஒரு மாடு வாங்கினேன். அப்புறம் இப்போ என்னோடய மாடோட 3 மாடு இருந்துச்சு. அப்புறம் நான் லோனை சரியாக கட்டினதுனால இப்போ திரும்ப எனக்கு 1.5 லட்ச ரூபா லோன் கிடச்சிச்சு. அது மூலிமா இன்னும் ஒரு 3 மாடு வாங்கினேன். அப்படி அப்படியே இப்போ பார்த்தா இப்போ நான் ஒரு 15 வருஷமாக ஹெரிட்டேஜில் தான் பால் ஊற்றிட்டுருக்கேன். இப்போ எனக்கு பார்த்தா மாடும் ஒரு 10 உருப்படி மாடு ஆயிடுச்சு. இதை வச்சு நான் நல்லா டெவலப் ஆகிட்டேன். இப்போ ஹெரிட்டேஜ் மேனேஜர்லாம் வந்து ஃபார்மர்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து லோனை பற்றி தெளிவாக சொன்னாங்க. இப்போ அதோட பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லவும் அடுத்தது நான் லோன் வாங்க போனேன். இப்போ லோன் வேணும்னு கேட்டதும் அவர் டைரெக்டாக எங்ககிட்ட நேர்லேயே வந்து எங்களோட ஆதாரம் இது பேன் கார்டும் மட்டும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு உடனே அடுத்த நாளே எங்களுக்கு செல்லுக்கு ஓடிபி வருது. ஓடிபி வந்ததும் ரெண்டாவது நாளில் அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சு. சப்போஸ் இதை எங்களுக்கு பேங்க்லலாம் வாங்குறதா இருந்தால் திரும்ப அவங்கக்கிட்ட இடைத்தரகருக்கு ஒருத்தருக்கு 2000 ரூபா கமிஷனை கொடுத்து திரும்ப ஒரு 10-15 நாள் அலைக்கடிச்சிருவாங்க. எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த அமௌண்ட்டு கிடைக்காது. ஆனால் ஹெரிட்டேஜில்ங்கிறப்போ எங்களுக்கு ஓடிபியோட ரெண்டாவது நாளே எங்களுக்கு இந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடுச்சு. இது எங்களால் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண முடியுது. இப்போ எனக்கு 10 மாடு இருக்கிறதுனால இப்போ அந்த 10 மாட்டை வச்சு நான் இப்போ எனக்கு பாலும் நல்ல பால் கிடச்சிச்சு. அதுக்கான ஹெரிட்டேஜில் பால் ஊற்றவும் எனக்கு அமௌண்ட்டும் பார்த்தா 11வது நாளில் எனக்கு பில் வந்துடும். காசும் சரியாக வந்ததுனால அந்த காசை வச்சு இப்போது வீடும் கட்ட ஆரம்பித்தேன். வீடும் கட்டிட்டேன். இப்போ வீடு கட்டிட்டு எனக்கு 3 பசங்க இருக்காங்க. 3 பசங்களும் நல்லா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சேன். இப்போ 2 பிள்ளைங்க டாக்டர் ஆகிட்டாங்க, கவர்மெண்ட் சீட் வாங்கிட்டாங்க. இப்போ எனக்கு ஹெரிட்டேஜ் ஒரு நல்ல என் ஃபேமிலியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கு. ஹெரிட்டேஜ் வந்து என்னோடய வாழ்வாதாரத்தை, என்னோடய ஃபேமிலியோட தரத்தை எல்லாத்தையுமே உயர்த்தி கொடுத்துருச்சு. இப்போ இதை வச்சு என் ஃப்ரெண்டுக்கும் 4-5 பேருக்கு சொல்லி இப்போ அவங்களும் இப்போ இதில் லோன் கிடைக்கிறதுனால லோன் மூலிமா இப்போ நான் சொல்லி இப்போ நான் ஃபஸ்ட்டு இதில் கஸ்டமருங்கிறதுனால என் மூலிமா நான் 4 பேருக்கு சொல்லி இப்போ அவங்களுக்கு லோன் எடுத்து கொடுத்து எல்லோரும் மாடு வாங்கி இப்போ அதனால் அவங்களும் ஃபேமிலியே இதை வச்சு டெவலப் பண்ணுறாங்க. அவங்க பிள்ளைங்க ஸ்கூல் எஜுகேஷனுக்கு இதெல்லாம் நல்லா யூஸ் ஆகுது. இவ்வளோ நாளாக நாங்கள் தீவனம் வந்து வேறு தீவனம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஹெரிட்டேஜில் ஃபார்மர் மீட்டிங் ஒன்று வச்சு இப்போ அந்த தீவனத்தை பற்றி ஹெரிட்டேஜ்லேயே தீவனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவனத்தை பற்றி எல்லாம் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ தான் எங்களுக்கு அதை பற்றி புரிஞ்சிச்சு. அப்புறம் உடனே ஹெரிட்டேஜ்லேயே வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வாங்கி போடவும் நல்லா இப்போ பார்த்தா ஃபேட்டஸ்னப்பும் சேர்ந்து கிடைக்குது. அதுக்கான ரேட்டும் எங்களுக்கு வருது. பால் உற்பத்தியும் அதிகமாகிருக்கு. இப்போ மாடுமும் நல்லா இருக்குது. இப்போ முன்ன விட இப்போ மாடுமும் நல்லா இருக்குது. இப்போ ஃபார்மர் மீட்டிங்கில் ஒரு வெட்டினரி டாக்டரும் வந்திருந்தார். இப்போ மாட்டுக்கு பூச்சி மாத்திரை மருந்து டானிக்கு இதெல்லாம் கொடுக்கறத பற்றி சொல்லியிருந்தாரு. அதோட பெனிஃபிட்ஸு, மாட்டுக்கு எவ்வளோ நல்லது எல்லாம் சொல்லி இப்போ கொடுக்கவும், அதுவும் மானியத்திலே கொடுக்குறாங்க ஹெரிட்டேஜில். இப்போ அதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணுவோம். மாடும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் மற்ற கம்பெனிலலாம் இப்படிலாம் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ மாத்திரையோ டானிக்கோ இதெல்லாம் எங்களுக்கு மற்ற கம்பெனியில் கிடைக்கல. இதெல்லாம் எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஹெரிட்டேஜ் கம்பெனி மூலியமாக பார்க்க போனால் இப்போ எங்களுக்கு மாட்டுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க, மானியத்திலே பண்ணி கொடுத்துட்றாங்க. அது பார்த்தா எங்கள் பால் காசுலேயே பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நாங்கள் எதுவும் அமௌண்ட்டு டைரெக்டாக கட்டுற மாதிரி இருக்கிறதில்ல. இப்போது இது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. இப்போ ஹெரிட்டேஜில் இப்போது ஃபார்மருக்கான எங்களுக்கும் ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தா விபத்துங்கிறப்ப 50,000மும் உயிரிழப்புங்கிறப்ப 2 லட்சமும் கொடுக்கறதுனால இப்போ எங்களுக்கு இதுவும் ஒரு பாதுகாப்பாக இருக்குது. எங்கள் ஃபேமிலிக்கே இது ஒரு பாதுகாப்பாக இருக்குது.